நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் வெள்ளியங்காடு பகுதி அருகில் உள்ள திரு வி க நகர், நாவிதன் தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் பாலமுருகன் கடந்த மூன்றாம் தேதி வேலைக்குச் சென்றுவிட்டு வீட்டிற்கு செல்வதற்காக திரு வி க நகர் முதல் வீதியில் நடந்து வந்து கொண்டிருந்த பொழுது இருசக்கர வாகனத்தில் வந்த ஐந்து பேர் கொண்ட மர்ம கும்பல் பாலமுருகனை வழிமறித்து தலையில் சரமாரியாக வெட்டி முகத்தை சிதைத்து கொலை செய்துவிட்டு தப்பி ஓடினர். கொலை சம்பவம் குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த தெற்கு காவல்துறையினர் வெட்டுப்பட்டு முகம் சிதைக்கப்பட்டு உயிரிழந்த பாலமுருகனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு திருப்பூர் மாநகர காவல் துணை ஆணையர் வனிதா, உதவி ஆணையர் கார்த்திகேயன் மற்றும் எண்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் மோப்பநாய் ஹண்டர் வரவழைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. மோப்பநாய் ஹண்டர் சிறிது தூரம் சென்று மீண்டும் கொலைச் சம்பவம் நடந்த இடத்திற்கே வந்தது. மேலும் காவல்துறையினரின் முதற்கட்ட விசாரணையில் இறந்து போன பாலமுருகன் பல்வேறு கொலை வழக்குகளில் தொடர்புடையவர் என்றும் இக்கொலையானது பழிக்கு பழி வாங்கும் சம்பவமாக நிகழ்ந்துள்ளதாகவும் தெரிவித்தனர். தொடர்ந்து கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய ஐந்து பேர் கொண்ட மர்ம கும்ப கும்பலை காவல்துறையினர் ஐந்து தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். இந்த நிலையில் நேற்று காலை செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஜேஎம் ஒன்று நீதிமன்றத்தில் குற்றவாளிகள் முருகன், ஹரிசரவணன், மணிகண்டன், சக்திவேல் என ஐந்து பேரும் சரணடைந்தனர். திருப்பூர் மாநகர் காவல்துறையினர் தற்போது செங்கல்பட்டு மாவட்டம் விரைந்துள்ளனர்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.